இது டினாமினேஷன் டெம்பிள், தனியார் கோயில் என்று மாறிவிட்டால் அதில் நடக்கிற அத்துமீறல்கள், அதில் சிவனடியார்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய, பக்தர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாரபட்சங்கள், தமிழ் புறக்கணிப்பு, தமிழர் புறக்கணிப்பு எதையுமே மக்கள் தலையிட்டு கேட்க முடியாது. சட்டப்படியான உரிமை மக்களுக்கு கிடைக்காது. காவலர்கள் ரெண்டு பேருக்கு தீக்காயம் ஏற்பட்டது. அதன் மீது ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வழக்கம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்தளவில் எவ்வளவு வழக்கு போட்டாலும் தீட்சிதர்கள் மீது அவர்கள் ஒருவரையும் இவர்கள் கைது செய்ய மாட்டார்கள். வழக்கை பதிவு செய்து கொண்டு ஒரு கணக்கு காட்டுவார்கள். தீட்சிதர்கள் அதை பல பேருக்கு விற்றுவிட்டு அதில் பல பேர் தீட்சிதர்களை வாங்கி கொண்டு அவர்கள் பெயராலே மாற்றிக்கொண்டு இது எவ்வளவோ மாறிவிட்டது. திரைச்சீலை போட்டு நடராசரை மறைக்கிறார்கள் மறைக்கிறார்கள். மற்ற தெய்வ திருவுருவச் சிலைகளை அடுத்த பல்லக்கிலே வருவதை அதையும் மறை மறைக்கிறார்கள். அதாவது நடராஜரே தீட்சிதர்களுக்கு கட்டுப்பட்டவர் தான். அவர் அவர்கள் நினைத்தால் மறைத்து விடுவார்கள், அவர்கள் நினைத்தால் அடித்து காலாலே உதைப்பார்கள் இந்த தீபாராதனை தட்டுகளை. இந்த ஒரு அராஜகம், ஒரு அத்துமீறல், அடாவடித்தனம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. வணக்கம். சிதம்பரம் நடராஜராலய தீட்சிதர்களுடைய அடாவடி ஒவ்வொரு நாளும் அளவற்று உயர்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு நாட்களுக்கு முன்னால் ஆனி திருமஞ்சனம் தேரோட்டம் என்பது தில்லை திருக்கோயிலிலே சிறப்பாக நடைபெற்றது. இதை ஒட்டி தேரோட்டத்தில் நடராசர் திருவுருவம் வீதி உலா வந்து அதனுடைய நிறைவில் கீழ வீதி கீழ சன்னதி வழியாக கோயிலுக்குள் செல்வது வழக்கம். அந்த கீழ சன்னதியில் அந்த வாசலுக்கு அருகில் தோழர் இரா பாலசுப்பிரமணியம், தமிழர் தேசிய முன்னணியினுடைய கடலூர் மாவட்ட செயலாளர், அவருடைய கடையும் வீடும் இருக்கிறது. வழக்கமாக எல்லா பக்தர்களும் செய்வது போல இவர்களுடைய மரபுரிமைப்படி அந்த கோயில் நுழைவாயிலுக்குள்ளே நடராசர் திருவுருவம் உள்ளே போவதற்கு முன்னால் அவர் பூசை செய்வது, அதற்கான பழங்களை கொடுப்பது என்பது, மலர்களை கொடுப்பது என்பதெல்லாம் வழக்கம். அண்மை காலமாக ஒவ்வொரு ஆண்டும் அவரை தாக்குவது, அவருக்கு வழிபாட்டு வாய்ப்பை மறுப்பது என்ற வகையில் தீட்சிதர்கள் அடாவடி செய்து வருகிறார்கள். பல நேரம் அவரை தாக்கினார்கள். இதன் காரணமாக அவருக்கு அவர் கோரி காவல்துறை பாதுகாப்பு ஒவ்வொரு ஆண்டும் இந்த தேரோட்டத்தின் போது வழங்கப்படுகிறது. சென்ற ஆண்டு இதே தேரோட்டத்தின் போது காவல்துறை பாதுகாப்பு வளையத்திற்குள் இருக்கிற போது அவருடைய பூசை தட்டை உதறி எறிந்து தூக்கி வீசி அந்த தீப்பந்தத்தை, ஒரு வளையமான வடிவத்திலே தீப்பந்தம் இருக்கும், அதை வைத்து ஆடுவது போல அவர் மீது தீ தாக்குதல் நடத்த முயன்றார்கள். தடுத்ததனாலே காவலர்கள் ரெண்டு பேருக்கு தீக்காயம் ஏற்பட்டது. அதன் மீது ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வழக்கம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்தளவில் எவ்வளவு வழக்கு போட்டாலும் தீட்சிதர்கள் மீது அவர்கள் ஒருவரையும் இவர்கள் கைது செய்ய மாட்டார்கள். வழக்கை பதிவு செய்து கொண்டு ஒரு கணக்கு காட்டுவார்கள். அதுபோல சென்ற ஆண்டும் கணக்குக்கு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இப்ப இந்த ஆண்டு காவல்துறை பாதுகாப்போடு அவர் இருக்கிறார். அந்த பூசை தட்டை கொடுக்கிற போது அதை வாங்க மறுத்ததோடு மட்டுமில்லாமல் திரைச்சீலை போட்டு நடராசரை மறைக்கிறார்கள் மறைக்கிறார்கள். மற்ற தெய்வ திருவுருவச் சிலைகளை அடுத்த பல்லக்கிலே வருவதை அதையும் மறை மறைக்கிறார்கள். அதாவது நடராஜரே தீட்சிதர்களுக்கு கட்டுப்பட்டவர் தான். அவர் அவர்கள் நினைத்தால் மறைத்து விடுவார்கள், அவர்கள் நினைத்தால் அடித்து காலாலே உதைப்பார்கள் இந்த தீபாராதனை தட்டுகளை. இந்த ஒரு அராஜகம், ஒரு அத்துமீறல், அடாவடித்தனம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தீட்சிதர்களுடைய அடாவடி என்பது இது நடராஜர் ஆலயத்தை தன்னுடைய தனி சொத்து போல கருதி கொண்டு நடராஜ பெருமான் திருவுருவத்திற்கு முன்னால் இவர்கள் தங்களுடைய ஒரு பணி என்ற வகையில், தங்களுக்கான வருமான வழி என்ற வகையில் செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர உண்மையில் நடராஜர் மீது இவர்களுக்கு பெரிய பற்றோ பக்தியோ கிடையாது. பன்னெண்டு மணிக்கு பிறகு இந்த நடை சாத்திய பிறகு இந்த நான்கு மணி வரையிலும் அந்த கோயிலுடைய முதல் வாயில் தா தாளிடப்பட்டிருக்கும், பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது. அந்த நேரத்தில் இந்த தீட்சிதர்கள் அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த கோயிலுக்குள்ளே செய்கிற அடாவடிகள், அராஜகங்களை பார்த்தால் அது கோயிலா, அது என்ன திருவிளையாடல் மண்டபமா என்று ஒரு ஒரு வருத்தம் ஏற்படும். அங்கே அவர்கள் பேசுகிற பேச்சு என்பது, ஒருவருக்கு ஒருவர் பேசுகிற பேச்சு என்பது ஒரு சாராய கடை பேச்சை போலத்தான் இருக்குமே தவிர அது ஒரு கோயில், புனிதமான இடம் என்று மற்றவர்கள் கருதுவது போல அவர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள்.
ஆனால் இதை தடுத்து நிறுத்தக்கூடிய அளவில் சில அடியார்கள் தொடர்ந்து முயன்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் எதிராக தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பவர்கள் தீட்சிதர்கள். ஆனால் இந்த தில்லை திருக்கோயில் என்பது சைவ சமயத்தினுடைய தலைமை கோயில். இவர்கள் சைவ சமயத்திற்கு தொடர்பில்லாத ஸ்மார்த்தர்கள், ஸ்மார்த்த பிராமணர்கள். இவர்கள் எங்கேயோ கேரளா வழியாக வந்து இந்த இடத்தை இப்போ கைப்பற்றி கொண்டு ஏதோ தங்களதாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக இவர்கள் தமிழை மதிப்பதில்லை, தமிழர்களை மதிப்பதில்லை. அந்த சிற்றம்பல மேடையில் ஏறி தேவாரம் பா பாட வேண்டும், திருவாசகம் பாட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி தொடர்ச்சியாக ஆறுமுகசாமி போராடினார். முதலில் அவருக்கு துணையாக நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கத்தின் வழிகாட்டுதலில் இயங்கக்கூடிய தமிழர் தமிழ் காப்பணி, சிதம்பரம் தமிழ் காப்பணி அது போராட்டம் நடத்தியது. ஐயா மெய்யப்பனார் அவர்கள் தலைமையில் பல்வேறு தமிழறிஞர்கள், சிவனடியார்கள் தொடர்ந்து ஆறுமுகசாமிக்கு துணையாக போராடினார்கள். பின்னாலே மக்கள் அதிகாரம், பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற அமைப்புகள் போன்ற கட்சிகள் அவருடைய போராட்டத்தை தீவிரமாக முன்னெடுத்தன. இவற்றின் விளைவாக ரெண்டு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி எட்டில் திருச்சிற்றம்பலம் மேடையில ஏறி அவர் அந்த போராட்டத்தை தேவாரம் திருவாசகம் மனமுருக பாடி அந்த போராட்டத்தை நிறைவு செய்தார். அதற்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலேயே இங்கே குடமுழுக்கு நடந்தபோது இந்த கோயிலுக்கு தமிழ் பேரறிஞர் வாசுப மாணிக்கனார் அவர்கள் தலைமையில் தமிழறிஞர்கள் உண்ணா போராட்டம் நடத்தி தமிழ் தேவாரம் திருவாசகம் அந்த திருச்சிற்றம்பல மேடையிலே பாடப்படாமல் போனால் நாங்கள் அந்த யாக குண்டத்திலேயே வீழ்ந்து மடிவோம் என்று வாசுப மாணிக்கனார் அறைகூவல் விடுத்ததற்கு பிறகு அன்றைக்கு இருந்த எம்ஜிஆர் ஆட்சி அதில் தலையிட்டு ஒரு ஒப்பந்தத்திற்கு வந்து ஒரு ஓரமாக நின்று ஒரு தீட்சிதர் சமஸ்கிருதமா தமிழா என்று தெரியாத வகையில் ஒரு தேவார பாடலை பாடிக்கொண்டிருப்பார். தமிழர்கள் சிவனடியார்கள் திருச்சிற்றம்பலம் மேடையில ஏறி தேவாரம் திருவாசகம் பாடலாம் என்பதற்கான வாய்ப்பு இந்த ஆறுமுகசாமியினுடைய போராட்டத்திற்கு பிறகு வந்தது. ஆறுமுகசாமி மறைவுக்கு பிறகு அதுவும் நின்று போனது. இதற்கிடையிலே உச்சநீதிமன்றம் வரை சென்று இந்த தில்லை கோயில் தீட்சிதர்களுக்கு உரிமையானது, தமிழ்நாடு அறநிலையத்துறைக்கு கட்டுப்பாட்டின் கீழே இதை கொண்டு வந்தது, அந்த ஆணை தவறு என்று உச்சநீதிமன்றத்திலே தீர்ப்பு பெற்றார்கள். அந்த தீட்சிதர்களுடைய அடாவடிக்கு எதிராக வழக்காட வேண்டிய அன்றைய இருந்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெயலலிதா அதை ஏனோதானோ என்று நடத்தி ஒரு எதிர்ப்பே இல்லாத ஒரு வழக்கு போல நடந்து தீட்சிதர்களுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு அமைந்தது. அதற்கு பிறகு மீண்டும் திருச்சிற்றம்பல மேடையில் தேவாரம் திருவாசகம் பாடுவதை அவர்கள் அனுமதித்ததில்லை. அதற்கு தொடர்ந்து நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கமும் அதன் வழிகாட்டுதல் இயங்கக்கூடிய தெய்வத்தமிழ் பேரவையும் தொடர்ந்து போராடியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதற்கான போராட்டத்தை, ஆறு நாள் தொடர் போராட்டத்தை சிவனடியார்களை முன்னிறுத்தி தெய்வத்தமிழ் பேரவை நடத்தியது. சித்தம்பல மேடையில் தேவாரம் திருவாசகம் பாட வேண்டும், தில்லை திருக்கோயிலை தமிழ்நாடு அரசனுடைய இந்து சமய அறநிலையத்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுக்க வேண்டும் என்ற முதன்மை கோரிக்கைகளை முன்வைத்து அந்த போராட்டத்தை, ஆறு நாள் போராட்டத்தை நடத்தினோம். காவல்துறையினுடைய கெடுபிடிகளுக்கு இடையில் அந்த போராட்டத்தை நடத்தி முடித்ததனுடைய விளைவாக தமிழ்நாடு அரசு ஒரு ஆணை போட்டது. திருச்சிற்றம்பல மேடையில் சிவனடியார்களும் ஏறி வழிபடலாம் என்று சொன்னது. திருச்சிற்றம்பல மேடையில் அதற்கு பிறகு மே மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம போராட்டம், அதற்கு பிறகு கிடைத்த ஆணை, அதனுடைய அடிப்படையில் தெய்வத்தமிழ் பேரவையைச் சேர்ந்தவர்கள் சிவனடியார்கள் அவர்கள் அந்த திருச்சிற்றம்பலம் மேடையில ஏறி நடராசர் திருமுன்னிலே தேவாரம் பாடிய போது, திருவாசகம் பாடிய போது தீட்சிதர்கள் இடைமறித்தார்கள். மேடையிலே ஏறி சாமி கும்பிடலாமே தவிர தேவாரம் பாடக்கூடாது, திருவாசகம் பாடக்கூடாது என்று அவர்கள் தடை விதித்தார்கள். ஏனென்றால் அந்த அரசாணை அப்படி ஒரு தெளிவற்ற முறையில் இருந்தது. தொடர்ந்து போராடியதனுடைய விளைவாக திருச்சிற்றம்பலம் மேடையில ஏறி தேவாரம் திருவாசகம் பாடலாம் என்று அந்த ஆணைக்கு திருத்தம் வெளியிடுது இந்திய இந்தியா தமிழ்நாடு அரசு, இந்து சமய அறநிலையத்துறை, இந்த மாவட்ட ஆட்சியர் வழியாக. அதன் பிறகு தேவாரம் பாடுகிற போது, திருவாசகம் பாடுகிற போது அது யாரு காதிலும் விழாத வகையில் கேவலமான கூச்சல் எழுப்பி தீட்சிதர்கள் அடாவடி செய்தார்கள். இப்படி தொடர்ச்சியாக அந்த கோயிலுக்குள்ளே தீட்சிதர்களுடைய அடாவடி என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழ் வழி வழிபாட்டிற்காகவும் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் திருக்கோயில் வர வேண்டும் என்பதற்காகவும் தொடர்ந்து குரல் கொடுக்கிறார், போராடுபவர்கள் கூட இணைந்து நிற்கிறார் என்பதற்காகவே பாலசுப்ரமணியம் அவர்களுக்கான வழிபாட்டு உரிமையை தொடர்ந்து மறுக்கிறார்கள், அடாவடி செய்கிறார்கள். இப்போதும் செய்திருக்கிறார்கள்.
இதற்கு ஒரே வழி, இந்த திருக்கோயிலை, சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தை இந்து சமய அறநிலையத்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தாலும் கூட அது ஒரு அரசாணையின் மீது வந்திருக்கிற ஒரு தீர்ப்பு. இது எப்போதுமே திமுக ஆட்சி, திராவிடம் என்பது ஆரியத்தை முழுமையாக எதிர்க்க மாட்டார்கள். எதிர்ப்பது போல ஒரு பாசாங்கு செய்வார்கள். அதுல ஒரு வழக்கில போய் அதுக்கு தடை பெறுவார்கள். உடனடியாக நீதிமன்றத்தை காரணம் காட்டி இவரை நிறுத்திக் கொள்வார்கள். இதுதான் வழக்கமான திராவிட மாடல். அதே வகையில் தான் கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் ஒரு சுற்றறிக்கை அனுப்பினார். ஆணை கூட கிடையாது, ஒரு சுற்றறிக்கை அனுப்பி இந்து சமய அறநிலையத்துறையினுடைய ஒரு அலுவலரை செயல் அலுவலராக இந்த கோயிலுக்கு அமர்த்தினார். அந்த செயல் அலுவலர் அமர்த்தப்பட்டது தவறு, இந்து சமய அறநிலையத்துறை தலையிட முடியாது என்று சொல்லிதான் உச்சநீதிமன்றம் வரையிலும் தீட்சிதர்கள் சென்று அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெற்றார்கள். சுப்பிரமணிய சாமி அவர்களுக்கு அடாவடியாக நின்று துணையாக நின்றார். இந்த நிலையில் இது ஒரு சுற்றறிக்கையை எதிர்த்து, ஒரு அரசாணை எதிர்த்து இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு என்ற வகையில் தமிழ்நாடு அரசு அந்த தீர்ப்பை முறியடிக்கக்கூடிய வகையில் தனி சட்டம் இயற்றலாம், ஸ்பெஷல் ஆக்ட் போட்டு இந்த திருக்கோயிலை, தில்லை நடராஜர் ஆலயத்தை இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்து விட முடியும். இன்றைக்கு வரை நான் தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டிருந்தாலும் கூட ஸ்டாலின் ஆட்சி அதை செய்ய மறுக்கிறது. அதற்கு எந்த சட்ட தடையும் கிடையாது. அச்சப்படுகிறார்கள், தயங்குகிறார்கள். சும்மா அறநிலையத்துறையினுடைய அதிகாரிகளை வைத்து நான் ஆய்வு செய்கிறேன், முறைகேடு நடந்துவிட்டது என்று சொல்கிறார்கள். எல்லோருக்கும் தெரிந்த செய்தி, இந்த தில்லை திருக்கோயிலுக்கு மன்னர்கள் காலத்திலே வழங்கப்பட்ட நிலம் இப்போது யார் கையில் இருக்கிறது, எங்கே இருக்கிறது, அதிலிருந்து விளைச்சல் கோயிலுக்கு வருகிறதா என்பதெல்லாம் கிடையாது. தீட்சிதர்கள் அதை பல பேருக்கு விற்றுவிட்டு அதில் பல பேர் தீட்சிதர்களை வாங்கி கொண்டு அவர்கள் பெயராலே மாற்றிக்கொண்டு இது எவ்வளவோ மாறிவிட்டது. அந்த வகையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம், இந்த கோயிலுக்குள்ள நிலம் தீட்சிதர்களாலே கைமாற்றப்பட்டு விட்டது என்று உயர் நீதிமன்றத்திலேயே தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்படி ஒன்றொன்றாக அதனுடைய கணக்குகளை கணக்கு வழக்குகளை பார்க்கிறேன் என்று சொன்னால் உடனடியாக நீதிமன்றம் போய் இவர்கள் கணக்கு வழக்கு பார்க்க முடியாது, இது தனி கோயில், எங்களுடைய தனி சொத்து என்ன சொல்லுகிறான்.
அதற்கு என்ன அவர்கள் சொல்கிறார்கள்? இது டினாமினேஷனல் டெம்பிள், இது ஒரு தனித்த வகையறாவுடைய கோயில். தீட்சிதர்கள் என்பவர்கள் இந்த இந்து மதத்திலேயே தனி பிரிவினர், டினாமினேஷன் என்று இவர்கள் உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்திலே கூறியிருக்கிறார்கள். அதை அந்த ஆணையாக பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் ஸ்மார்த்த பிராமணர்கள் என்று இந்த பேரூர் மட தீர்ப்பிலே, இந்த சீரூர் மட தீர்ப்பிலேயே உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஸ்மார்த்த பிராமணர்களில் தனி டினாமினேஷன் கிடையாது. சரி, இது சைவ கோயில், சைவ சமயத்திற்குள்ளே டினாமினேஷன் தனி வகைரா பிரிவினர் உண்டா? கிடையாது. சைவ சமயம் என்றால் சைவ சமயம் தான். இது சைவ திருக்கோயில், தலைமை திருக்கோயில் சைவ மதத்திற்கு, சைவ சமயத்திற்கு. அப்படிப்பட்ட திருக்கோயிலில் தனியாக ஒரு பிரிவினர், ஒரு டினாமினேஷன், ஒரு ரிலிஜியஸ் டினாமினேஷன், ஒரு மத பிரிவினர் என்பவர்கள் சொந்தம் கொண்டாட முடியாது. அதை உயர் நீதிமன்றத்திலே வழக்காடிய போது, இவர்கள் தீட்சிதர்கள் வழக்காடிய போது, அன்றைக்கு உயர்நீதிமன்றத்திலே நீதிபதியாக இருந்த பானுமதி கல்வெட்டு ஆய்வுகளை முன்வைத்து, செப்பேடுகளுடைய ஆய்வுகளை முன்வைத்து, பல்வேறு புராணங்களை சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளை முன்வைத்து, இந்த தீட்சிதர்களுடைய உடற்கட்டு, பழக்க வழக்கங்கள், இவர்களுடைய அந்த சிண்டு வடிவம், இது எல்லாவற்றையும் ஆய்வு செய்து இது இவர்களுக்கு தொடர்பானது கிடையாது, இது தமிழருடைய கோயில், அரசு மன்னர்கள் கட்டிய கோயில், மன்னர்களுக்கான கோயில், அண்மை காலம் வரையிலும் அதனுடைய வழித்தோன்றல் என்ற வகையிலே பிச்சாவரம் ஜமீன்தாருக்கு அதற்கான அந்த மன்னர்கள் வழிபா வழித்தோன்றல் என்ற வகையில் அவருக்கான முதல் மரியாதை செய்யப்பட்ட நிகழ்வுகள் உண்டு, அதற்கான சான்றுகள் உண்டு, செப்பேடுகள் உண்டு. எல்லாவற்றையும் முன்வைத்து பானுமதி அவர்கள் மிக தெளிவான தீர்ப்பை உயர்நீதிமன்றத்திலே வழங்கினார்கள். உச்ச நீதிமன்றத்தில் அந்த பானுமதி தீர்ப்பை கடந்து போவதற்கு, அதை தவறு என்று நிராகரிப்பதற்கு வலுவான எந்த வாதங்களையும் முன்வைத்து அந்த தீர்ப்பை வைக்கவில்லை. ஆனாலும் தமிழ்நாடு அரசு வலுவாக அதை எதிர்த்து, இந்த தீட்சிதர்களை எதிர்த்து வாதாடதுனால அந்த வழக்கு தோற்று போய் தீட்சிதர்களுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு கிடைத்தது. இன்றைக்கு அந்த தீர்ப்பை முறியடிப்பதற்கான வாய்ப்பு தமிழ்நாடு அரசு தனி சட்டம் இயற்றினால், ஸ்பெஷல் ஆக்ட் போட்டால் இந்த திருக்கோயிலை தமிழ்நாடு அரசனுடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வர முடியும்.
இன்றைக்கு பல பக்தர்களிடத்திலே சிவனடியார்கள் உட்படதுமே சில பேரிடத்துல என்ன கருத்து இருக்கிறது? இந்து சமய அறநிலையத்துறைக்கு கட்டுப்பாட்டிலே போய்விட்டால் அரசியல்வாதிகள் உள்ளே நுழைந்து விடுவார்கள், வெளியிலே நடக்கக்கூடிய அத்தனை அராஜகங்களும் அத்துமீறல்களும் ஊழல்களும் இந்த கோயிலுக்குள்ளு நடந்துவிடும் என்று அச்சம் தெரிவிக்கிறார்கள். இது பொதுவாக இருக்கக்கூடியது. ஆனால் இது டினாமினேஷன் டெம்பிள், தனியார் கோயில் என்று மாறிவிட்டால் அதில் நடக்கிற அத்துமீறல்கள், அதில் சிவனடியார்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய, பக்தர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாரபட்சங்கள், தமிழ் புறக்கணிப்பு, தமிழர் புறக்கணிப்பு எதையுமே மக்கள் தலையிட்டு கேட்க முடியாது. சட்டப்படியான உரிமை மக்களுக்கு கிடைக்காது. ஏனென்றால் தனியார் கோயில் என்றால் அது அவனுடைய வைத்த நிர்வாகம் தான், அவன் சொல்லுவதுதான் பழக்க வழக்கம், அவன் சொல்லுவதுதான் சொல்லுவதுதான் மரபு. இது சைவ கோயில் என்று நான் பட்டயத்தில் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் சைவ சமயத்துக்கு தொடர்பு இல்லாத இந்த ஸ்மார்த்த இந்த இந்த வைதிக மதத்தினுடைய சடங்குகளை அவன் பின்பற்றுவான். இந்த ம இந்த மகுடே மகுடேஸ்வர ஆக ஆகமம் என்று சொல்கிறார்கள், அந்த மகுட ஆகமம் பின்பற்றப்படாது. எந்த ஆகமும் பின்பற்றப்பட, சைவ ஆகமம் எதையும் பின்பற்ற மாட்டான். அப்படி பின்பற்றவில்லை என்று சிவனடியார்கள் கேள்வி கேட்கவும் முடியாது. ஏன்னா தனியார் கோயிலாக மாறிவிட்டால் அதுதான் செய்ய முடியும். அப்படியானால் வழிபாட்டு முறைக்குள்ளும் தலையிட முடியாது, பக்தர்களுடைய உரிமையை நிலைநாட்டவும் முடியாது. அதில் நடக்குகிற அராஜகங்கள், அத்துமீறல்கள், தமிழ் புறக்கணிப்பு எதையும் தலையிட்டு தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஒரே வழி, இது அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தால்தான். அரசு என்பது மக்களுக்கு கட்டுப்பட்டது, மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது, மக்கள் பிரதிநிதிகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது. அந்த வகையில் ஒரு பொது கோயிலாக மாறுவது. இல்லை என்றால் இது அரசர்கள் கட்டிய கோயிலை தீட்சிதர்கள் தன்னுடைய உடைமை என்று ஒரு எளிதாக எடுத்து சென்று விடுவார்கள். எனவே அப்படி சென்று விட்டால் அது நடக்கிற தமிழ் புறக்கணிப்பு, தமிழர் புறக்கணிப்பு, அராஜகத்திற்கு தட்டி கேட்பதற்கான வாய்ப்பே கிடைக்காது. எனவேதான் தமிழ்நாடு அரசு எந்த தயக்கமும் இன்றி, எந்த சமரசமும் இன்றி உடனடியாக சட்டமன்றத்தில் தனி சட்டம் இயற்றி, ஸ்பெஷல் ஆக்ட் இயற்றி தில்லை நடராசர் திருக்கோயிலை இந்து சமய அறநிலையத்துறையுடைய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும். அது அரசனுடைய கட்டுப்பாட்டின் கீழே வர வேண்டும். அதற்கான தனி சட்டத்தை இயற்ற வேண்டும். அதுதான் இந்த அராஜகத்திற்கும் தீட்சிதர்களுடைய அடாவடிக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும். தமிழுக்கும் தமிழருக்கும் கோயிலுக்குள்ளே, சைவ கோயிலுக்குள்ளே, தலைமை கோயிலுக்குள்ளே இடம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.